அப்படி பிறந்த பிள்ளைங்க சரியா இருக்க வேண்டாம், கரெக்டா இருக்கணும், மாற்றமே இருக்கக்கூடாது. கோயிலுக்கு போகணும், தினந்தோறும் சாமி கும்பிடணும், வீட்டில் ஒழுக்கமாக இருக்கணும். இந்து தர்மத்தை யார் பழித்தாலும் விடப்படாது. அவன் மூஞ்சில வாரில் எடுத்து சாத்தணும். ஆ அதான் பின்னிரணும், அதெல்லாம் மாற்றம் இருக்குது. நம்ம இந்து அப்போ இருந்தால் நல்லா இருக்கும். அப்படி வாழ்க்கையில் இந்துவா பிறந்த இந்துவா வாழ இந்துவா வாழ்ற இந்துவாவே
ayya undu ஐயா.
யாரும் இல்லை. தன்னாதினா தினம் தனநானே, தன்னாதினா தினம் தனநானே,
தனநானே
தன்னாதினா வினம் தனநானே, தன்னாதினா வினம் தனநானே,
ஏ தன்னாதினா தினம் தனநானே, தன்னாதினா தினம் தனநானே.
தன்னானி நானினம் தனநானே தன்னானி நானினம் தனநானே.
தன்னாதினா வினம் தனநானே, தன்னாதினா வினம் தனநானே.
நம்ம ஐந்தாங்கட்டளை, ஐந்தாங்கட்டளையிலிருந்து ஒரு அம்மா எங்கள் வீட்டிலேயே இருக்கும். எனக்கு ஒரு தாயாக இருந்து சேவை செய்யும். வீட்டில் எந்த வேலைனாலும் செய்யும். பதிக்கு வந்துன்னா சொந்த வீடு அவங்க. அப்படி அப்படி ஐந்தாங்கட்டளை நம்மோட ஒட்டி போன ஊர். அவங்க இப்போ இல்லை ஐயா கிட்ட. அந்த ஊரில் இருந்து இப்போது பதிக்கு வரக்கூடிய பிள்ளை நம்ம சேர்மன் கனி, சேர்ம கனி, அவர் பையனுக்கு பிறந்த நாளாம் கொடுத்துருக்காரு. கை தட்டுங்க
ayya undu ஐயா.
இதை அப்படியே கிழிச்சி உங்கள் கையினால் ஒவ்வொன்றா கொடுத்துருங்க, சரியா? ஆ ஐயா விட்டியா? பத்தவதாரம் எடுத்தவரா, பாழுங்களி மாய்க்க வந்தவரா,
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா, பாழுங்கலி மாய்க்க வந்தவரா,
நித்த திருநாள் கண்டவரா, நீல வண்ண மேனி வைகுண்டரா.
நித்து திருநாள் கண்டவராம், நீலவண்ண மேனி வைகுண்டரா, எடுத்தவராம், பாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா, பாழுங்களி மாய்க்க வந்தவரா. ஐயா கையில் பீரம்புங்க மண்டலமா காவி உடையோடு சாமி வாரா.
உடையோடு சாமி வாரா.
ஏ கையில் பிரம்புங்க மண்டலமாம் காவி உடையோடு சாமி வரா.
பாவி நீசகுலம் அளிக்க மாசி இருபதில் வந்தவரா.
குலம் அளிக்க மசியிருவதில் வந்தவரா.
பாவி நீச குலம் அளிக்க மாசி இருபதில் வந்தவரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவர்.
எடுத்தவரா பாலுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஆளுங்களிமாய வந்தவரா.
அன்பு பெரிதென்று சொன்னவராம் பேரித்த பெரியவரா.
பெரிதென்று சொன்னவராம் பேரித்த பெரியவரா.
ஏ அன்பு பெரிதென்று சொன்னவரா பேயை எரித்த பெரியவரா.
சங்கு முழக்க
முழக்க ஓசையோடு சாமி வருவத பாருங்கம்மா.
பாருங்கம்மா.
சங்கு முழக்க ஓசையோடு சாமி வருவத பாருங்கம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவராம் பாலுங்களிமாக வந்தவரா.
எடுத்தவரா பாலுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஏ அன்னம் தருவார் தனம் தருவார் ஐந்து பாதி தந்த வைகுண்டமே.
ஏ அன்னம் தருவா தனம் தருவார் ஐந்து பதி தந்த வைகுண்டமே.
நாட்டுக்களி தீர்த்த நாரணர்க்கு நாளும் பெருகிடும் பதிகளம்மா.
நாட்டுக்கரி தீர்த்த நாரணர்க்கு நாளும் பெருகிடும் பதிகேளம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவராம் பாலுங்களிமாக வந்தவரா.
எடுத்தவரா பாலுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஏ உச்சி படி பாவுகப்பாட்டா ஒய்யாரமாய் மணி மண்டபமா.
மணி மண்டபம்மா
ஐயா உச்சி படிப்பா உகப்பாட்டா பொய்யாரமாய் மணி மண்டபமா.
சந்தன வரைக்கும்
வர்ண கொடி வரக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
வாருங்கம்மா.
சந்தன வர்ண கொடி பறக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவராம் பாலுங்களிமாக வந்தவரா.
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா பாலுங்கனி மாய்க்க வந்தவரா.
நித்த கண்டவரா நீல வண்ணம் மேனி வைகுண்டரா.
திருநாள் கண்டவரா நீலவண்ண மேனி வைகுண்டரா.
நித்த திருநாள் கண்டவரா நீலவண்ண மேனி வைகுண்டரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா பாலுங்களிமாக வந்தவரா.
எடுத்தவரா பாலுங்கலி மாய்க்க வந்தவரா.
கையத்தட்டு கையத்தட்டு கையத்தட்டு.
கேட்டவருக்கு கேட்ட வரத்து கொடுக்கிற தெய்வமாகத்தான் நம்முடைய தெய்வங்கள் இருக்கிறது. அந்த வழிபாட்டினை நம்பி பிடியுங்கள். அங்க போனா கிடைக்குமா, இங்க போனா கிடைக்குமான்னு போகிறதுக்கு இது ஒன்றும் சூப்பர் மார்க்கெட் இல்லை, ஒவ்வொரு இடமா போய் வாங்குறதுக்கு.
அதான்
இது கடவுள், அந்த கடவுளுடைய கோட்டை. உண்மையிலேயே நான் எங்கே போனாலும் கோயிலுக்கு போகிற பழக்கம் உண்டு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் இடம் தாண்டி இருக்கிறேன். உங்கள் உங்கள் குல தெய்வம் நல்லா இருக்கு மாற்றமே இல்லை.
ஐயா உண்டு ஐயா.
உங்களுக்கு நல்லா எல்லா பாக்கியமும் தரும் ஐயா. அப்படி இப்படி தோண வைப்பார். சில இடம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுவேன். இது என்னுடைய பழக்கம். நல்லா இருக்கு, தொட்டவங்க நல்லா இருப்பாங்க. அந்த குடும்பத்தார் கண்டிப்பாக சிறப்போடு வருவீர்கள், அதில் மாற்றமே கிடையாது. வாழ் இந்த வாழ்வை தந்த இறைவனை நம்பி பிடியுங்கள் என் அன்பான மக்களே. ஆமாம், இப்பெல்லாம் இடையிடையே மாதத்தில் ரெண்டு வாட்டியாவது தென்காசி மேலகரத்தில் வந்து உட்காந்துருப்பேன். நிறைய மக்கள் வர்றாங்க. இங்கேருந்து சாமி போகிறதோட இப்போ சாமியார் இங்கே தானே கடைக்காரன் போய் பார்க்கலான்ட்டு வருவாங்க. பொண்ணு அங்கே தான் இருக்கிறான். அப்போது அந்த சுற்றுவட்டார பகுதி மக்கள்லாம் கடந்த தடவை வந்தாங்க. நிறைய பேர் கொஞ்சம் பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஐயா கொடுத்தார். அடிக்கடி மறுபடியும் தென்காசிக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. நீங்களும் வருவதென்றால் சந்திக்க வாருங்கள். கூப்பிட்டேன், முத்தெல்லாம் கூப்பிட்டேன், வரவே இல்லை. பிஸி என்ன மக்கா, என்ன செய்யறது? ஒரே அன்னதானம் போடுவதிலே தான் இருக்கு. அப்படி பார்த்தேன், சட்டத்தெல்லாம் தூக்கிட்டு போறீங்க. வாழ வைக்கும் தாயே தர்மம் செய், அது உன்னை வாழ வைக்கும். ஒரு பெண் ஒரு பிடி அன்னத்தை அள்ளி ஒரு கொடுக்குற அண்ணா கண்டிப்பாக அது அன்னலட்சுமியாக தான் இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. ஐயா தருவார். இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எதில் கிடைக்கிறது இல்லோ அது கிடைக்கும். நான் அதெல்லாம் பெருமையாக பார்ப்பேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். நம்ம பிள்ளைங்க இப்படியெல்லாம் இருக்குதே, அன்றைக்கி நம்ம வீட்டில் நமக்கு ஒத்தாசையாக இருந்தது தானா முத்துதானான்னு நினைப்பேன், யோசித்து பார்ப்பேன். நல்ல வாழ்க்கை ஆண்டவன் உனக்கு நல்ல சிறப்பை தருவார். அந்த வாழ் இப்படி ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லி, உண்மையிலேயே பால்பாண்டிக்கு கூட கொஞ்சம் நன்றி சொல்லணும். என்னோட ரொம்ப நெருங்கிறதும் கிடையாது, விலகிறதும் கிடையாது. அப்படி இருக்க பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் ரொம்ப நெருங்கி என்ன தோளில் தூக்குவான், பொத்துன்னு போட்டு ஓடிடுவான். எனக்கு வலிக்காது, ஏன்னா தூக்கும் போதே நினைப்பான் எப்படியாவது போடத்தான் போகிறான்னு நினைப்பேன். ஆனால் உங்க பால்பாண்டி மாதிரி இருக்கிற பிள்ளைகள் நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் படிப்படியாக முன்னேற்றத்தை சந்தித்து கொண்டே இருப்பார்கள் நிச்சயமாக இறைவன்
ஐயா உண்டு ஐயா.
அதனால் எல்லாருக்கும் ஆண்டவன் அளந்த பாக்கியம். கச்சேரி புக் பண்ணிக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்க, கூட்டணியோடு வந்தாங்க. உண்மையிலேயே உங்கள் வீரபுத்திரது சன்னிதானத்திலையும் என்னை பாட வைத்தமைக்கு உங்களுக்கு நன்றி பாராட்டிக் கொள்ளுகிறேன். ஐயா.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒளி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட புகழுங்களே.
பாடுங்க வந்தனுங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. பச்சை நிறமே நீ என பவள நிற வாயழகா.
பச்சை நிறமேனியனா பவள நிற வாயழக பற்கடலில் ஆடி எல்லாம் வாரையா வைகுண்டரே.
பச்சை நிறமே நீ என பவள நிற வாயழக பாற்கடலில் ஆடி எல்லோ வாராரையா வைகுந்தரிலும்
அன்பு கொடி பறகுதே ஐயாவோட சங்கு ஒளி முழங்குதே.
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே.
வெள்ளை நல்ல குதிரை மேலே வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டை ஆடி எல்லாம் பொறுமையோடு வாராரையா.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டையாடி எல்ல பொறுமையோடு வராரையா.
அன்பு கொடி பறகுதே
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
மலையா மலையழகா மரங்கள் உண்டு பண்ணி
மலையழக மரங்கள் உண்டு பண்ணி அழகில் அமர்ந்திருந்து ஆண்டு வரும் வைகுண்டரு.
மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையில் அமர்ந்திருந்து ஆண்டு வரும் வைகுண்டரினன்
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. பச்சை நல்ல பட்டு கட்டி பரிவட்டம் மேல கட்டி
பச்சை நல்ல பட்டு கட்டி பாரி வட்டம் மேல கட்டி பகல் தேறி ஏறி எல்லாம் பார்க்க வர வைகுண்டரு.
பச்சை நல்ல பட்டு கட்டி பரிவட்டம் மேல கட்டி பகல் பேரு ஏறி எல்லாம் பார்க்க வர வைகுண்டரினன்
பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.